இந்திய தங்க வசனம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். கலாத்தியர் 3:12.
இன்றைய தியானம் பிழைப்புக்கு ஏதுவான விசுவாசம். மார்ட்டின் லூத்தர் துறவற வாழ்வு நடத்தி ஜெபித்தும் உபவாசித்தும் பல பக்தி முயற்சிகளில் ஈடுபட்டு வந்தார். ஆயினும் இவை யாவும் நிம்மதியை தரவில்லை. பாவ மன்னிப்பு பெறுவதற்காக பாவ மன்னிப்பு சீட்டு விற்பனை செய்து கொண்டிருந்த காலம் அது. ஒரு சமயம் வேதத்தை வாசிக்கும் போது ரோமர் 1:17 மூலமாக கர்த்தர் அவரோடு பேசினார். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்ற வசனம் அவருக்கு அறைகூவலாய் அமைந்தது. இவ்வசனமே சீர்திருத்த சபை உருவாகவும் காரணமாயிற்று. ஆம் பிரியமானவர்களே, நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுவதற்கு முன்னதாகவே ஆபிரகாம் தன் கிரியைகளினால் அல்ல, விசுவாசத்தினால் நீதிமானாக்கப்பட்டான். கிறிஸ்துவில் நம்பிக்கை வைப்பதன் மூலம் ஆபிரகாமுக்கு வாக்களிக்கப்பட்ட அனைத்து ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். அந்த விசுவாசமே உங்களை வாழ வைக்கும், உங்கள் சாபத்தை நீக்கும். இன்றே கிறிஸ்து இயேசுவை விசுவாசிப்பீர்களா?